Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் பிடிச்ச சூப்பரான டேஸ்டான ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே தயிர் வடை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு 150 கிராம் வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. அப்படி ஊறினா தான் உங்களுக்கு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி வரும்போது நல்லா ஒவ்வொருவாக கிரைண்டரில் அரைச்ச மாதிரி மாவு வந்து நல்லா பொங்கி வரும். 2 தடவையாக உளுந்து நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, அதாவது உளுந்து ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் எடுத்து பாத்திரத்தில் மாற்றும் போது பக்குவத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அந்த மாதிரி தண்ணி சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு உளுந்து நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சாலே போதும். நல்லா மிக்சி ஜாரில் அரைஞ்சு மாவு கிரைண்டரில் அரைச்ச மாதிரி நல்லா பொங்கி வரும். நீங்கள் உளுந்து ஊறாமல் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பக்குவம் கிடைக்காதுங்க. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரெண்டாவது மிக்சி ஜாரில் சேர்த்த உளுந்தையும் நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா ஒவ்வொரியாக நம்ம அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு மொறு மொறுன்னு வடை இருக்கும். நம்ம சாம்பார் வச்சுருந்தோம் அப்படின்னா சாம்பாரில் கூட ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இல்லை தயிர் சாதத்துக்கு பக்கத்தில் நல்லா மொறு மொறுன்னு உளுந்து வடை சாப்பிட்லாங்க. இப்போ 2 தடவையாக மிக்சி ஜாரில் அரைச்ச உளுந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். மல்லி இலை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க மாவில். இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்பத்துக்கெல்லாம் நம்ம மாவு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசி மாவு தான். அதாவது ஸ்பூன் கணக்கில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா 4 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்குறேங்க. நம்ம உளுந்தை வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டு அளவுக்கு அதிகமாக பச்சரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா அந்த உளுந்து வடையோட ஃப்ளேவர் இருக்காது. உளுந்து வடை வந்து கல் மாதிரி ஆகிடுங்க. அதனால் நீங்கள் பக்குவமாக ஊற வைக்கிறது கட்டாயம் ஒரு 4 மணி நேரம் உளுந்து ஊற வச்சுக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நுரைய அந்த பொங்கி வர்ற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே நம்ம ஈஸியாக ஒரு கப் அளவு உளுந்து போட்டு 4 வடை கூட வீட்டில் டக்குன்னு நினச்ச உடனே நம்ம செஞ்சு சாப்பிட முடியுங்க. வீட்டில் செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டு தான். அதுவும் நம்ம கையால் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க திருப்தியாக சாப்பிட்றாங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே ஹாப்பியாக இருக்கும். வடை சுடுறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பவுலில் தண்ணி எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், எதுக்குன்னு நான் சொல்கிறேங்க. வடை சுட்டு எடுக்கிறதுக்கு காய் ஜல்லி எடுத்து வச்சுருக்கிறேன்.
கூடவே நல்லா உளுந்து மாவு நம்ம பரட்டி வச்சாலும் அதை எடுத்து வச்சாச்சு, வடை மாவும். இப்போ அந்த தண்ணி பவுலில் தொட்டு கையில் இந்த மாதிரி தண்ணி தேய்ச்சிட்டோம் அப்படின்னா வடை வந்து உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது தெறிக்கும் அப்படின்னு நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா கையில் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு உருண்டை இப்படி எடுத்து கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி சூப்பராக இந்த மாதிரி பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்பையும் எண்ணெயை வந்து காய விட்டுட்டிங்க அப்படின்னா மேலாப்பில் செவந்து உள்ளே வந்து உங்களுக்கு வேகாமல் இருக்கும். அப்போ டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி காரல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்பளம்லாம் பொரிப்போம் இல்லையா, அந்த ஹீட்டுக்கு வச்சுக்கோங்க. ஆனால் தீயை வந்து குறைச்சி கூட்டுறது வேண்டாங்க, ஒரே மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அதாவது வடையை போட்ட உடனே திருப்பாமல் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. நல்லா ரெண்டு பக்கமும் ஒன்று போல் வெந்து வரும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா உள்ள வரைக்கும் டீப்பாக வெந்து நல்லா செவந்து வருங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வடை பாருங்கள், நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் இதுவே இப்படியே நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றன்னா கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இதில் நம்ம அரிசி மாவு கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால அந்த உளுந்தோட ஃப்ளேவரோட வடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போல்லாம் பார்க்க போனால் பெரிய பெரிய வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டில் கூட வடை பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்குது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. ஆனால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களை பாராட்டாதவங்கள இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க வடை. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா உளுந்து வடை வேணும், சப்போஸ் நாளைக்கு வந்து வெண்பொங்கல் பண்ணுறோம் அப்படின்னா டக்குன்னு நைட்டே உளுந்து ஊற போட்டுருவாங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இருக்கிற எல்லா மாவுமே வடையாக பொரித்து எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி தயிர் வடை தாங்க செய்ய போகிறேன். தயிர் வடை செய்கிறது ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் அந்த வடை வந்து உங்களுக்கு கல் மாதிரி இல்லாமல் அந்த தயிரில் நல்லா அப்சர்வ் ஆகி இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இன்னுமே நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதிச்சு வரட்டுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்ச வடைகளை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரொம்ப நேரம் ஊற போட வேண்டாம். ஜஸ்ட் ஒரு செகண்ட்லேருந்து ஒரு 3 செகண்ட் வரைக்கும் தான் இந்த மாதிரி திருப்பி விட்டு உடனே ஒரு தட்டில் மாற்றிருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சுடுதண்ணியில் வடை வந்து கொஞ்சம் ஊறிடும். இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் நம்ம தயிரெல்லாம் சேர்க்கும்போது நல்லா அந்த தயிர் வந்து நல்லா வடையில் வந்து அப்சர்வ் ஆகி, அதாவது பட்டும் படாமையும் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா ஊறி இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சத சதன்னு ஊறி போகாமல் தயிரோட அந்த டேஸ்ட்டோட சூப்பராக வடையோட டேஸ்ட்டும் மணமும் நல்லா இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வடையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. நான் 1 லிட்டர் அளவுக்கு தயிரை ஜஸ்ட் மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தயிரில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம தயிரை வந்து அப்படியே சுற்றி எடுத்துக்கணுமே தவிர தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ கரண்டியில் எடுத்து வடை மேலே ஃபுல்லாக அப்படியே நிரம்ப இந்த மாதிரி எடுத்து ஊற்றுங்க. இப்படி எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மேலே இருக்கிற அந்த தயிரெல்லாம் அப்படியே அப்சர்வ் ஆகுங்க. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வடையெல்லாம் மேலே தெரியுது பார்த்தீங்களா? இப்போ அப்படியே நம்ம திருப்பி போடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு திருப்பி போட்டுக்கோங்க. தயிர் வந்து நல்லா சதம்ப சதம்ப இருக்கணுங்க. அப்போ தான் டைம் ஆக ஆக நல்லா இன்னுமே ஊறிட்டுருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் தயிர் வடை. இன்னொன்று முக்கியமானது, புளிப்பே இருக்கக்கூடாதுங்க தயிரில். ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோக் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். லைட்டாக அப்படியே ஒரு ஹோல்ஸ் மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. அப்போ இன்னுமே அந்த தயிர் வந்து நல்லா வடைக்குள்ளே இறங்கிட்டு அந்த காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபோக்கில் அந்த மாதிரி ஒரு லைட்டாக அந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுட்டு மேலே இன்னும் கொஞ்சமே தயிர் விட்டுட்டு நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். வேணுங்கிறப்போ ஒரு தட்டில் அந்த ஒரு வடை எடுத்து வச்சுட்டு கேரட் துருவி இருந்தீங்க அப்படின்னா கேரட்டுமே மேலே தூவி விட்டு காரா பூந்தியை மேலே தூவி விட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தயிர் வடை சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் தயிரோட தான் நம்ம சர்வ் பண்ணணுங்க. மேலாப்பில் இந்த காரா பூந்திக்கு அந்த தயிருக்கும் சூப்பராக இருக்கும்.
thayir vada ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.